அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من أصبح منكم اليوم صائما قال أبو بكر أنا قال فمن تبع منكم جنازة قال أبو بكر أنا قال فمن أطعم منكم اليوم مسكينا قال أبو بكر أنا قال فمن عاد اليوم منكم مريضا قال أبو بكر أنا فقال رسول الله صلى الله عليه وسلم ما اجتمعن في امرئ إلا دخل الجنة. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் அஸ்பஹ மின்கும், உங்களிலிருந்து எவர் ஒருவர் இன்று காலையானார், சாயிமன், நோன்பு வைத்தவராக யார் இன்று காலையானார் என்று கேட்டார்கள். கால அபூபக்கர், அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அன, நான் இன்று நோன்பு வைத்தேன் யா ரசூலுல்லாஹ் என்று கூறுகிறார்கள். கால மறுபடியும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஃபமன் தபிஅ மின்கும் ஜனாசத்தன், உங்களில் எவர் என்று ஜனாசாவை பின்தொடர் தொடர்ந்தார் என்று கேட்டார்கள். கால அபூபக்கர், மறுபடியும் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அன, நான் என்று சொல்கிறார்கள். கால மறுபடியும் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனன், உங்களில் யார் இன்று மிஸ்கீனுக்கு உணவளித்தான்னு கேட்கிறாங்க. அதுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, கால அபூபக்கர் அன, நான் யார் ரசூலுல்லாஹ்ன்றாங்க. மறுபடியும் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஃபமன் ஆதல் யௌம, இன்று யார் விசாரித்தார், மின்குமுல் மரீலன், உங்களிலிருந்து நோய்வாய்ப்பற்றவரை இன்று யார் நலம் விசாரித்தாங்கன்னு கேட்கிறாங்க. கால அபூபக்கர், மறுபடியும் அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அன, நான் யார் ரசூலுல்லாஹ் என்று. இதெல்லாம் கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா இஜ்தம அன்ன ஃபீ இம்ரஇன் இல்லா தகலல் ஜன்னா. மா இஜ்தம ஃபீ இம்ரஇன், ஒரு மனிதன் ஒன்றுபட மாட்டார், இல்லா தகலல் ஜன்னா, சுவனவாசியாக இருந்தாலே தவிர இந்த விஷயத்தில் அனைத்தும் அவர் ஒன்றுபட மாட்டார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் மூலியமா என்ன சொல்றாங்கன்னா, முதலாவது விஷயம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாழக்கூடிய காலகட்டத்திலே அவர்கள் சோனவாசியாக இருக்கிறார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, யார் இந்த நான்கு விஷயத்தை ஒரே நாள்ல செய்யறாங்களோ அந்த நபர் சோனவாசியாக தான் கண்டிப்பா இருப்பாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் மூலியமா நம்ம சொல்லி தராங்க. அப்ப வரக்கூடிய காலத்துல நாம எப்படி இருக்கணும்னா, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, நம்மளால என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் நம்மளால அதிகமா நோன்பு வைக்க முடியுதோ அதிகமா நோன்பு வைக்கணும், அதிகமா ஜனாசாவை பின்தொடரணும், அதிகமா நம்மளுடைய சொந்தத்துல யாராச்சும் உடம்பு சரியில்லாம இருந்தா அவங்களுக்கு போய் நம்ம நலம் விசாரிக்கணும். இல்ல அதிகமா நம்மள்ட்ட நம்ம யாருக்காச்சும் அதிகமா போயிட்டு உணவு யாருக்கு உணவு யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்கெல்லாம் உணவு தந்து அவங்களுடைய மனசை சந்தோஷப்படுத்தணும். இப்படிலாம் இருக்கக்கூடிய நபர் தான் ரசூல்லா சொல்றாங்க. இந்த நபரெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த சைட்லாம் செய்யறாங்களே அவங்களாம் சூனவாசியா தவிர இருக்க மாட்டாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, ஒரு சூனவாசி தான் இந்த அமல் எல்லாம் ஒரு நாள்ல செய்வாங்கன்றாங்க. ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த அனைத்து விஷயத்தையும் தொடர்படியாக செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோ ரஹ்மான் உங்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.